சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, தவெக-அதிமுக நல்ல செய்தி. இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். விஜய் கட்சி தொடங்கிய முதல் மாநாட்டிலேயே திமுக அரசியல் எதிரி என்று, பாஜக கொள்கை எதிரி என்று அறிவித்ததோடு கூட்டணி அமைப்பதற்கும் தயார் என குறிப்பிடுகிறார். அவர் கூட்டணி குறித்து கூறிய முதலே தவெக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற எதிர்பார்ப்பு மேலும் மேலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து சட்டமன்ற தேர்தலிலும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளின் கூட்டணி யுகம் பற்றிய செய்தி பரவலாக பேசப்படும் நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் கூட்டணி குறித்து அனைவரும் பேசுவது தவெகவின் வளர்ச்சியை மேம்படுத்துவதாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் தனது பிரச்சாரங்களில் அனைத்திலும் திமுக அதிமுகவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை விஜய். அதனுடன் கூட்டணி அமைப்பார் என்று சொல்லப்படுகிறது. கரூர் சம்பவத்திற்கு இபிஎஸ் விஜய் ஆதரவு தெரிவித்துள்ளதோடு ஒரு ஒரு விஷயங்களும் மாற்றங்களும் நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இது அனைவருக்கும் ஒரு நல்ல இது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அதிமுக சார்பில் நாமக்கல்லில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் தவெக கொடி பறந்ததை கண்ட இபிஎஸ் பிள்ளையார் சுழி போட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கு தவெக தரப்பிலிருந்து கடும் கண்டனங்கள் எழுந்ததாக கூறப்படுகிறது. இதை குறித்து விஜய் தவெக தலைவருடன் கலந்தோடு பேசிக்கொண்டிருக்கிறார். அதில் வேண்டுமானாலும் அதிமுகவை தவெக கூட்டணி வர சொல்லுங்கள், யாரை கேட்டு இபிஎஸ் பொதுவெளியில் இருந்து வெளியேற்றினார்கள் என்று கருத்து வேறுபாடுகள் போய்கொண்டுதான் இருக்கிறது. இதனை அறிந்து விஜய் கோபமடைந்து இதனை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த கட்ட சூழலாக என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று தான் சொல்லப்படுகிறது. நம்ம சேனலோடு இணைந்திருங்க. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.